ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இது எப்போ எடுத்த வீடியோனா, ஊருக்கு போயிருந்தப்ப எடுத்த வீடியோ தான். ஒரு நாள் பிரியாணி போட்டாங்கன்னு சொன்னப்போ லாங் வீடியோ தான் எடுத்தேன். இது இங்கே வந்ததுலேருந்து அங்கே வந்து எனக்கு வாய்ஸ் கொடுக்கலாம் வந்து டைமே இல்லையா, சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு வாய்ஸ் கொடுத்து வீடியோ அப்டேட் பண்ணலான்னு இருந்தேன். கடைசியில் இங்கே வந்து எனக்கு சுத்தமாகவே டைமே இல்லை. அதுக்கப்புறம் நானும் போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து அதுக்கான டைமே கிடச்சிச்சு. இது வந்து சனிக்கிழமை எடுத்ததுன்னு தான் நினைக்கிறேன். பெரியம்மா வந்து பிரியாணி சூப்பராக போடுவாங்க. எப்போதுமே வந்து பிரியாணி இந்த மாதிரி வெளியே வந்து அடுப்பெல்லாம் செட் பண்ணி பெரிய தவறாக வச்சு தான் போடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க எங்கள் பெரியம்மா பிரியாணி. அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, அடுப்பெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்களா. காலையிலே காய் எல்லாமே நாங்கள் வரதுக்காட்டி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தூங்கி எழுந்திருக்கிறதுக்காட்டியுமே பிரியாணி போட போகிறோம். ரொம்பவே ஆசை. ஸ்ரீ பாப்பா வேறு சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லிக்கிட்டு இருந்தா. சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நானே எங்கள் அக்காங்க மொத்தம் ஒரு 5 பேர் அப்படியே சேர்ந்து எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு பிரியாணி போடுறாங்கனாலே ஒரே ஜாலியாக இருக்கும். லீவுக்கு நான் அதிகமாக போன இடம் எங்கள் பெரியம்மா வீடு தான். ஜாலியாக இருக்கும். ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட அப்படியே அவ்வளோ ஜாலியாக வளர்ந்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து அப்படிலாம் போக முடியாதுல்ல. இதுவே நான் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் டைம் போய் ஒரு 5 டேஸ் அங்கே தங்கியிருக்கேன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி போவே இல்லை. ஏன்னா ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து எந்த இடமே செட் ஆகாது, போனால் அழுகுவாளோ நைட்லாம் தூங்க மாட்டாளோன்னு பயந்துட்டே நான் எங்கேயுமே போக மாட்டேன். அதனால் இந்த தடவை போய் அவளை பழக்கி பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் ஊருக்கே நான் கிளம்புனேன். பிரியாணிலாம் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி பிரியாணியை வந்து கிண்டுறதுக்கு பின்னாடி எத்தனை குட்டீஸ் வந்து எல்லாமே நின்று பெரியம்மா நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் உள்ள ஃபேனில் போய் நிற்போம் அப்படின்ட்டு எங்கள் அத்தையும் என் அண்ணன் மகளும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்களா. வின்றது எல்லாமே போடுறது வந்து பெரியம்மா, கிண்டுறது வந்து நம்ம காவியா, அவங்கள தான் எல்லாருக்குமே தெரியுமே. அவங்க தான் வந்து கைவிடாமல் கிண்டணுடி அடி பிடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே ஓகே நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு இன்னொன்று அக்கா பசங்க 2 பேர் ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. உள்ளேருந்து கிச்சனில் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது அவங்க 2 பேரும், கிண்டுறதுக்கு அவங்க. பெரியம்மா சேர் போட்டு உட்காந்துட்டு சொல்லிட்டு தான் இருந்தாங்க, இப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ட்டு. மற்றபடி எல்லா வேலையும் வந்து சுற்றி இருக்கிற குட்டீஸ் தான் பண்ணோம். அதில் ஒரு ஜாலியாக இருக்கும் எல்லோரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிட்றதுல. எனக்கு அதிகமாக இந்த மாதிரி விறகடுப்பில் போட்டு செய்கிற பிரியாணி தான் ரொம்பவே பிடிக்குமா. எங்கள் வீட்டில் வந்து அத்தை வந்து எப்படி செய்வாங்கன்னா குக்கரில் தான் பிரியாணி போடுவாங்க. இந்த மாதிரி விறகடுப்புலலாம் எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்குலாம் இடம் இருக்காது. இங்கே வந்து கொல்லை இருக்கிறனால அழகாக அதை செட் பண்ணி செய்வாங்க. சூப்பராக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்குல்ல. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி பிரியாணிலாம் போடுவீங்களா அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு கடைசியாக வந்து கறியும் போட்டாச்சு. கறியை போட்டு இனி நல்லா வந்து பிரட்டிட்டு அப்படியே உப்பு எடுத்துகிட்டு வர சொன்னாங்களா, உப்பு எடுத்துகிட்டு வர கேப்பில் இந்த மேடம் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறாங்களாம். அதுவும் ஸ்டூல் போட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருந்தா. கறியெல்லாம் போட்டு அளவு தண்ணியெல்லாம் ஊற்றி கடைசியாக வந்து பிரியாணி வந்து மூடி வச்சுட்டாங்க. இனி தம்மும் போட்டாச்சு. இப்போ தான் தம் ஓப்பன் பண்ணுறாங்க. பிரியாணி எல்லாமே கரெக்டாக அளவுலாம் போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து தம் போட்டு மூடி வச்சுட்டாங்க. ஓப்பன் பண்ணுறப்ப பாருங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. ஆனால் உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவல். பிரியாணியை வந்து எங்கள் பெரியம்மாவை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக போடுவாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போதுமே வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் சரி, எத்தனை பேர்னாலும் எங்கள் பெரியம்மா தான் வீட்டில் வந்து பிரியாணி போடுவாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். யாருக்கெல்லாம் பிரியாணி ரொம்ப பிடிக்கணும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா கிண்டி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஹாலில் வச்சுருவாங்க. பெரியம்மா நடுவில் உட்காந்துட்டு எல்லாருக்கும் வச்சு கொடுத்துருவாங்க. அப்படியே ரவுண்டாக உட்காந்து சாப்பிடுமா. இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே ஸ்ரீ பாப்பாவுக்கு கொஞ்சம் வச்சு அவங்களே அப்படியே சாப்பிட சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வந்து எனக்கு தான் வச்சு கொடுத்தாங்க, நம்ம தானே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து ஃபைனலாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.